Hi dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம The Tale Of Nokdu தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? போன பாட்டில் ஹீரோவும் ஹீரோயினும் மும்முரமாக கிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாயகன் வந்து பார்த்துருவாரு. அவரை பார்த்ததும் ரெண்டு பேரும் ஐயோ இவன் வேற பார்த்துட்டானா அப்படின்னு பயந்துட்டு இருப்பாங்க. எங்கள் நாயகன் ஹீரோ மேலே கொலவெறியில் இருக்காரு. அவர் முறைக்கிறதுலே நல்லாவே தெரியும். அந்நேரம் அந்த மூணு அக்காவும் சிரிச்சு பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கிற சத்தம் கேட்குது. ஹே கிம்மு டாம்ஜு என்னடி பண்றீங்க, வெளியே வாங்கடி அப்படின்னு கூப்பிட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. உடனே ஹீரோவும் ஹீரோயினும் அட நீ வேற ஏன்யா கொடிகம்பி மாதிரி அசையாம நின்றுட்டு இருக்க, உள்ள வாயா அப்படின்னு சொல்லிட்டு நாயகனை பிடிச்சி உள்ள இழுத்துட்டு போறாங்க. அந்த மூணு அக்காவும் அடியே வெளியே தான் வாங்கலேண்டி, என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க, உள்ள என்ன முட்டையா விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க மூணு அக்காவும். ஹீரோவும் இதோ வரேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கான். அப்போ நாயகனும் ஹீரோ ஒரு ஆம்பளை அப்படின்றத சொல்ல வராரு. உடனே ஹீரோயினும் அட செத்த நேரம் சும்மா இறையா அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிடுறா. இங்கே ஹீரோ ஏதோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு வெளியே ஓடுறான். எங்கடி போனீங்க, எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கோம், ஆமா டாம்ஜி எங்க, அவளை காணவே இல்லை, பார்க்கவே முடியல அப்படின்னு கேட்குறாங்க குண்டக்கா. அவளா அவள் தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு ஹீரோ சமாளிக்கிறான். ஓ தூங்குறாளா, சரி சரி இந்தாங்க இதை போட்டு நல்லா குளிங்க, அப்போதான் நல்லா இருக்கும், நாங்கள் குளிச்சுட்டு இப்போ தான் வந்தோம், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா மாற்றி மாற்றி தேய்ச்சி குளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க குண்டக்கா. ஆ சரி சரி நாங்கள் குளிக்கிறோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். அப்பாடா ஒரு வழியாக அந்த குண்டச்சிங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். ஆ இனிமே அந்த நாய்சேகர் நாயகனை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கான் ஹீரோ. இங்கே ஹீரோயின் நாயகன் கிட்ட அவன் அவனோட லவருக்காக தான் இங்கே இருக்கான், அவனோட லவர் வந்ததும் இங்கிருந்து போயிடுவேன்ட்டு சொன்னான், அதனால தான் நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொல்றா. ஓ அதுக்காகத்தான் மேடம் சாருக்கு ஹெல்ப் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாரு நாயகன். ஆமாம் அதுக்காக தான். ஸோ நீங்களும் யார்கிட்டையும் இதை பற்றி எதுவும் சொல்லாதீங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்காதீங்க, அவன் இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்கே இருப்பான், அதுக்கப்புறம் அவனோட லவர் வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து போயிடுவான் அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். உடனே நாயகன் ஹீரோவை ஒரு மாதிரி பார்க்குறாரு. அன்னைக்கு என்னமோ நானும் பெண் தானே அப்படி இப்படின்னு டைலாக்லாம் விட்டு என் வாயை நாரடிச்சிட்டானே அப்படின்னு முறைக்கிறாரு. அதை ஹீரோயின் புரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு நடந்ததெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, அவன் வேணும்னு பண்ணியிருக்க மாட்டான், அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். அதை நம்ப சொல்றியா, அவன் அன்னைக்கு தெரியாம தான் பண்ணான்னு அப்படின்ட்டு நாயகன் வந்து கோவப்படுறாரு. நான் எதுக்கு போய் சொல்லணும், ஆமா எனக்கு வேணும்னு தாயா பண்ண அப்படின்னு திமிரா சொல்றான் ஹீரோ. அட வாய முடுற முதல்ல மூதேவி அப்படின்னு ஹீரோயின் வந்து ஹீரோவை அதட்டுறா. நீ எதுக்கு இப்போ இவனுக்காகலாம் வக்காலத்துக்கு வர அப்படின்னு நாயகன் கேட்டதும், இங்க பாருங்க நான் தெரிஞ்சோ தெரியாமலோ இவனுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணிட்டேன், இனிமே இவன் மாட்டிக்கிட்டாலும் இவனுக்கு உதவி செஞ்சதால என்னையும் தான் சேர்த்து கொள்ளுவாங்க, இவன் இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்க இருப்பான், அதுக்கப்புறம் இவனோட லவர் வந்ததும் இங்கிருந்து போயிடுவான், அதனால நீங்க இவனை பத்தி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றா ஹீரோயின். ஓ சரி நீ சூப்பராக சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட போயிட்டு சரி வா இனிமேல் நீ என் கூட தான் தூங்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு ஹீரோ திமிரா சொல்றான். என்னடா ஓவரா பேசுறா அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் சண்டைக்கு போறாங்க.
ஐயோ கடவுளே, நான் கிஷன் வீட்லயே தங்கிக்கிறேன், முதல்ல ரெண்டு பேரும் இங்கிருந்து போய் தொலைங்க அப்படின்னு ஹீரோ கத்துனதும் நாயகன் கொலை வரியில ஹீரோவை முறைச்சிக்கிட்டே அங்கிருந்து போயிடுறாரு. இப்போ நல்லா நைட் ஆயிடுச்சு. ஹீரோயின் கிஷன் வீட்டில தான் படுத்திருக்கா. அவளுக்கும் அங்கே தூக்கமே வர மாட்டுது. இந்த ஹீரோ பையன் வேற உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படி இப்படின்னு கேட்டு கிஸ் வேற பண்ணி விட்டுருப்பாள்ல, அதெல்லாம் மண்டைக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு போல. அதை பத்தியே யோசிச்சு பார்த்துட்டே தூங்க முடியாம ஒலாத்திட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோவும் வந்துடுறான். அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்போ ஹீரோ பேச ட்ரை பண்றான். சும்மா இருடான்னு சொல்றா ஹீரோயின். மறுபடியும் பேச ட்ரை பண்றான். மறுபடியும் அட சும்மா தான் இருந்து தொலையேன் அப்படின்னு சொல்லி திட்டுறா. மறுபடியும் அடியே கிப்ப மாட்டேன், நான் சொல்றதை முதல்ல கேளு அப்படின்னு ஹீரோ சொன்னதும் அட செத்த பையில செத்த நேரம் சும்மா தான் இருந்து தொலையேண்டா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு கத்துறா ஹீரோயின். இங்க பாரு தக்காளி, நான் யாரையுமே இதுக்கு முன்னாடி காதலிச்சதே இல்லை, நான் அன்னைக்கு உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் அப்படி பொய் சொன்னேன் அப்படின்ட்டு சொல்கிறான் ஹீரோ. இந்த கதையெல்லாம் எதுக்கு இப்போ என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, எனக்கு இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க வேண்டாம்னு சொல்கிறா. ஏன் எதுக்கு இப்போ அப்படி சொல்கிற அப்படின்னு ஹீரோ கேட்டதும் உன்னை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்க விருப்பமே இல்லை போதுமா அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் அட எதுக்கு நீ இப்போ இப்படி பொய் புழுவுற, உன் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு நீ வேற ஒன்று பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ சொன்னதும் இங்க பாரு நீ வேற பொண்ணுங்க கிட்டலாம் பேசினது இல்லையா, எதுக்கு இப்போ நீ இப்படி பேசிகிட்டு இருக்கன்னு கேட்குறா ஹீரோயின். யார் சொன்னா என் பின்னாடி எத்தனை பொண்ணுங்க சுற்றுனாங்க தெரியுமா அப்படின்னு சைக்கிள் கேப்பில் உருட்டை போட்டுட்டு இருக்கான் ஹீரோ. ஓ சூப்பர், நீ சூப்பராக பொய் சொல்கிற, இதுல இருந்தே தெரியுது உன் பின்னாடி ஒரு ஈ காக்கா கூட வந்திருக்காது அப்படின்னு, அதனால தான் நீ ஒரு பொண்ணு உன்கிட்ட நல்லா பேசணும் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பின்னாடியே சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறா. எது நானா அப்படின்னு பாவமாக கேட்குறான் ஹீரோ. ஆமாம் நீ தான், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, படுத்தா தூக்கம் கூட வரமாட்டுது, நீ என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து போயிடுறா. என்ன சொன்னா இவன் என்னமோ சொல்லிட்டு இங்கேருந்து போயிட்டாலே அப்படின்னு புலம்பிட்டு இருக்கான் ஹீரோ. ஹீரோயினும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஹீரோ வந்து பாவமாக புலம்பிட்டு இருக்கிறத ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இப்போ மறுநாள் காலையில் காட்டுறாங்க. எங்கள் குட்டி பிரின்ஸை ரொம்ப மரியாதையாக எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க. வாங்க இளவரசே, நீங்கள் போயே ஆகணும், நீங்கள் இனிமேல் இங்கே இருக்கவே கூடாதுன்னு சொல்லி தூக்கிட்டு போகிறாங்க. அதுக்கு குட்டி பிரின்ஸும் என்னை விடுங்க, நான் எங்கள் அம்மா கிட்ட போகணும், அவங்கள பார்க்கணும், என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி அழுது அடம்பிடிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் முடியாது இளவரசே, இது அரசரோட உத்தரவுன்னு சொல்லி தூக்கிட்டு போகிறாங்க. என்னை விடுங்க என்னை விடுங்க, எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு பேபி பிரின்ஸ் கத்திட்டே இருக்காரு. இதை அங்கே இருக்கிற எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மந்திரியும் அங்கே தான் இருக்காரு, இவரும் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே புரியல, எனக்கும் தான், போக போக தான் எல்லாமே தெரியும். இப்போ அரசரை காட்டுறாங்க. அவர் மந்திரி கிட்ட தான் இளவரசரை பற்றி பேசிட்டு இருக்காரு. ஓ அவன் அப்படி அழுதானா, அம்மாவை பார்க்கணும்னு அழுதானா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. ஆமா அரசே அப்படின்னு மந்திரி சொன்னதும், அன்னைக்கு கூட நானும் இந்த மாதிரி தான் அழுது கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது என்னோட அப்பாவும் என்கிட்ட பேச மறுத்துட்டாரு, என்னோட அண்ணனும் என்னை பார்க்க மறுத்துட்டான். அப்போ நீ மட்டும் நான் சொன்னதை செய்யாமல் இருந்திருந்தா இன்னைக்கு நான் இப்படி ஒரு அரசனா இங்கே இருந்திருக்கவே முடியாது, அதனால தான் நான் எப்பவும் உன்னை மட்டும் நம்புறேன் அப்படின்னு ஒரு மாதிரி பொறி வச்சு பேசிட்டு இருக்காரு. இதை மந்திரி ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் அவரோட கடைசி ஆசை ரொம்ப கொடூரமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்காரு அரசர். இப்போ மந்திரியை அவரோட இடத்துல காட்டுறாங்க. அவர் ஒரு பாக்ஸை ஓபன் பண்ணிட்டு எதையோ நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. அப்போதான் நமக்கு ஒரு பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இதோ இவரு தான் அரசரோட அப்பா, முன்னாள் அரசர். அவர்கிட்ட மந்திரி பேசிட்டு இருக்காரு. நீங்க எதுக்கு இப்படி பண்ணீங்க, இது தெரிஞ்சும் ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்கன்னு கேக்குறாரு மந்திரி. அதுக்கு அவரும் இங்க பாருங்க, நீங்க தான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது, அதுக்காக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும்னு சொல்றாரு.
மந்திரி. அதுக்கு இங்க பாரு, நான் ஒரு அரசர், என்னோட பதவியை எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை வரும்னு சொல்றாரு முன்னாள் அரசர். அதுக்கு மந்திரி எதுவும் சொல்லாம ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. கட் பண்ண அந்த அரசர் வந்து இறந்து கிடக்குறாரு. அது மந்திரி பார்த்துட்டு என்னத்த சொல்ல அப்படின்ற மாதிரி அங்கிருந்து வந்துட்டு இருப்பாரு. அப்போ அங்க ஒரு ஓலைச்சுவடி இருக்கும். அதை எடுத்து படிச்சு பார்த்துட்டு அதை தீயில போடலான்ட்டு எடுத்துட்டு போவாரு. ஆனா போட மாட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அவரோட இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது யாரோ பின்னாடியில இருந்து ஷோல்டர்ல கை வைக்கிறாங்க. இவர் யாருடா அதுன்னு திரும்பி பாக்குறாரு. அது யாருன்னா அதுதான் நம்ம ஹீரோவோட அப்பா. அவரை பார்த்ததும் நீயா அப்படின்னு ஷாக் ஆகுறாரு மந்திரி. இப்போ ரெண்டு பேரும் உட்காந்துருந்து பேசிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அப்போ ஹீரோவோட அப்பா சொல்றாரு, அரசரோட பையன் அவரு கண்டிப்பா ஒரு நாள் பெரிய ஆளா வருவாரு, நம்ம ஐயா தான் அரசரா வந்துட்டாருல்ல, இனிமே அவரு எதை பார்த்து பயப்பட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மந்திரியும் நீ சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடியை எடுத்து கொடுக்குறாரு. அதை எடுத்து பார்த்துட்டு என்னது இது, எப்படி இது நடக்கும், எப்படி இது சாத்தியம் அப்படின்னு ஷாக்கா கேட்டுட்டு இருக்காரு ஹீரோவோட அப்பா. ஆமா இங்க பாரு, இதுக்கப்புறமா அரசர் வந்து எதை பத்தியும் கவலைப்படாம இருப்பாருன்னு நீ நினைக்கிறியா? ஆனா பழைய அரசரோட ஆசை இதுதான், அவர் எதுக்கு இப்படி எழுதினாருன்னு தெரியல, ஆனா சிம்மாசனத்தை தவிர வேற எதுவும் சொல்ல வர்றாரானா அதுவும் தெரியல. ஆனா நீ நான் அந்த பையன் மூணு பேரும் சாக வேண்டியதா இருக்கும், அதனால நீ என்ன நினைச்சிட்டு இங்க வந்தியோ அதை விட்டுரு, இங்க இருந்து போயிடு, திரும்ப என் கண்ணில் படாத, மறுபடியும் நான் உனக்கு உயிர் பிச்சை போட மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்றாரு மந்திரி. உடனே ஹீரோவோட அப்பாவும் எதுவும் பேசாம அமைதியா மந்திரியையே பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இது எல்லாத்தையும் மந்திரி நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. அப்பதான் மந்திரியோட ஆள் அந்த வீரர் அங்க வந்து அரசே அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே இவரும் போறாரு. போகும்போது கேட்டுட்டே போறாரு, என்ன சொல்ற, யூஜுவை காணுமா, காணாம போயிட்டானா அப்படின்னு. அதுக்கு அவரும் ஆமா அரசே, அவனுக்கு பாதுகாப்பா இருந்த விதவை பெண்களும் செத்து போயிட்டாங்க அரசே அப்படின்னு சொல்றாரு. விதவை பெண்கள் எப்படி செத்தாங்க, நீங்க சீக்கிரமா அவனை கண்டுபிடிங்க. ஆமா செத்து போன விதவை பெண்களோட உடம்பு கொண்டு வந்தியான்னு கேட்கிறாரு மந்திரி. ஆமா அரசே, ஒருத்தரோட உடம்பு மட்டும்தான் கிடைச்சிது, அதுவும் விதவை கிராமத்துலதான் இருந்துச்சுன்னு சொல்றாரு வீரர். சரின்னு சொல்லிட்டு மந்திரி உள்ள போய் அந்த பணத்தை பாக்குறாரு. அப்போதான் நமக்கு காட்டுறாங்க, அது யாருன்னா அந்த கொலைகார கூட்டத்துல இருந்து ஒரு பொண்ணு காணாம போனால அந்த பொண்ணு தான். இவளை ரொம்ப கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க, அநேகமா அந்த கிராமத்துக்கு போனவன் தான் இந்த கொலையை பண்ணியிருப்பான், எனக்கு தெரிஞ்சு இவ எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா நமக்கு தான் ஆபத்துன்னு சொல்றாரு வீரர். அப்படின்னா யார் அவன், அவனை சீக்கிரமா கண்டுபிடி, மூவேந்தர் கூட்டத்தையும் ஒன்னா சேர்த்துரு, புரியுதா, அநேகமா அவனை கொன்னுட்டு தான் நாம நம்மளோட இளவரசரை கூட்டிட்டு வர வேண்டியதா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்காரு மந்திரி. இப்போ இங்க நம்ம ஹீரோவையும் வாண்டுவோட அப்பாவையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சொல்றான், நான் அந்த தலைவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்போ கொல்ல வேண்டியதானே, ஏன் நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து தான் கொல்வியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி இல்லை, அதுல வேற யாரோ சம்மந்தம் பட்டிருக்காங்க, ஏதோ தீவெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான் ஹீரோ. உடனே யாருன்னு கேட்கிறாரு வாண்டுவோட அப்பா. அரசர்னு ஹீரோ சொன்னதும், எதே அரசரா, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நீ என்ன சொன்னாலும் நான் நம்புவேன்னு நினைச்சியா, இதெல்லாம் என்ன நம்ப சொல்றியா அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமா நம்பித்தான் ஆகணும், எங்க அப்பா தான் ஏதோ தப்பு பண்ணிட்டு தீவுல மறைஞ்சிருக்காரு போல, அதான் அரசர் கொல்ல சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு என்னன்னு ஒன்றும் புரியல அப்படின்ட்டு டவுட்டா சொல்றான் ஹீரோ. உடனே இவரும் ஆமா அது வந்து அந்த தப்பு அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன தப்பு, என்னாச்சு, என்ன பண்ணாரு எங்க அப்பா அப்படின்னு ஹீரோ கேட்டதும் அது எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. எனக்கு தெரியும் ஏதோ நடந்திருக்கு, எங்க அம்மாவும் என்கிட்ட என்னவோ சொல்ல வந்தாங்க அப்படின்னு சொல்றான் ஹீரோ. ஐயய்யா இங்க பாருப்பா, எங்க அப்பாலாம் ரொம்ப நேர்மையானவர், நல்லவர், அவரெல்லாம் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு, நீ நல்லா விசாரின்னு சொல்றாரு வாண்டுவோட அப்பா. ஆமா நான் தேவையில்லாம யார் மேலேயும் சந்தேகப்படக்கூடாது, எதுவும் தப்பு பண்ணிடக்கூடாது, எதுவா இருந்தாலும் நல்லா விசாரிச்சுட்டு தான் பண்ணணும், எதுவா இருந்தாலும் பார்த்து தான் பண்ணணும்னு சொல்றான் ஹீரோ. அதுக்கு இவரும் ஆமாப்பா அதான்ப்பா சரி, அப்படியே பண்ணு, நல்லா விசாரிச்சுட்டு எதுவா இருந்தாலும் பண்ணு அப்படின்ட்டு சொல்றாரு. அப்போதான் ஹீரோ கேட்குறான், எங்க போச்சு அந்த வாண்டு, அவளை பார்க்கவே முடியல, ஆளையே காணோம் அப்படின்னு. அவளா அவளை என்னத்தப்பா சொல்றது, எதுக்கு அழுகுறானே தெரில, ஆனா அழுதுகிட்டே இருக்காப்பா, என்னன்னே தெரில, சொல்லவும் மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போதான் நமக்கு அந்த வாண்டுவை காட்டுறாங்க. அவ அழுகும்போது கூட ஸ்நாக்ஸை கையில வச்சு கடிச்சிட்டே தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஐயையோ நான் வேற செல்லத்தை மாட்டி விட்டுட்டேனே, இப்போ என்னாச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை நோக்டுவை கொன்னு இருப்பாங்களோ, அப்படி பண்ணியிருந்தா நானும் என் செல்லங்கிட்ட போறேன், என்னையும் கொன்னுடுங்க அப்படின்னு தனியா அழுது புலம்பிட்டு இருக்கா வாண்டு. அப்போதான் அங்க நாயகன் வர்றாரு. அவரை பார்த்ததும் நீங்க என் செல்லத்தை கொன்னுட்டீங்களா, அது சொல்லதான் இப்போ வந்திருக்கீங்களா, அப்படின்னா நீங்க என்னையும் கொன்னுடுங்க, நானும் செத்து போறேன், நோக்டு இல்லாம நான் இந்த உலகத்துல உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு நாயகன் வயித்துல முட்டி முட்டி வசனம் பேசி அழுதுட்டு இருக்கா வாண்டு. அதுக்கு அவரும் ஓ அப்படியா, உனக்கும் நோக்டு கிட்ட போகணுமா, சரி வா உன்னை இப்பவே உன் நோக்டு கிட்ட அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அங்கிருந்து தூக்கிட்டு போறாரு. உடனே இந்த பாப்பாவும் ஐயோ அப்பா என்னை காப்பாத்துங்க, இந்த தொப்பிக்காரர் என்னை கொல்ல போறாரு அப்படின்னு கத்திட்டு இருக்கா. இங்க ஹீரோ கண்ணு ஹீரோயினையே தேடி மேய்ஞ்சிட்டு இருக்கு, எங்க போய் தொலைஞ்சா இந்த கிப்பி மண்டை ஆளையே காணோம் அப்படின்னு. அப்போ அங்கதான் ஹீரோயின் உட்காந்துட்டு இருக்கா. ஹீரோயினே ஹீரோ கிட்ட வந்து சொல்றா, இந்த மாதிரி நான் வேலைக்கு போறேன், கிசான் வீட்டுக்கு சமையல் வேலைக்கு போறேன் அப்படின்ட்டு சொல்றா ஹீரோயின். எதே வேலைக்கு போறியா, எதுக்கு வேலைக்கு போற, அதுவும் அங்க எதுக்கு வேலைக்கு போற, அங்கதான் அவனும் இருக்கானே, நீ கண்டிப்பா அங்க போயே ஆகணுமா அப்படின்னு கேக்குறான் ஹீரோ. இப்போ அங்க கட் பண்ணி இங்க நாயகனை கட்டுறாங்க. அவரும் அந்த வாண்டுவை தூக்கிட்டு அவரோட இடத்துக்கு போறாரு. அழுதுட்டு இருந்த வாண்டு போகும்போதே மொப்பம் முடிச்சுட்டே போறா. போய்கிட்டு இருக்கும்போதே ஐயோ சாப்பாடு வாசனை செம்மையா இருக்கே, நல்லா இருக்கும் போலயே, ம் என்ன ஒரு அருமையான நறுமணம் அப்படின்னு. அங்க போனதும் நீங்க என் நோக்டுவை கொன்னுட்டீங்களா அப்படின்னு பாவமா கேக்குறா வாண்டு. அவனை எப்படி என்னால் கொல்ல முடியும், அதுவும் நீயும் இன்னொரு பொண்ணும் அங்கே இருக்கும்போது எப்படி கொல்ல முடியும், அவனெல்லாம் கொல்ல முடியாது, எனக்கு உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்குது, அதுக்கு முன்னாடி நாம் ரெண்டு பேரும் சாப்பிடலாமா அப்படின்னு நாயகன் கேட்டதும் ஓ சாப்பிடலாமே அப்படின்னு சொல்கிறா வாண்டு. உனக்கு பிடிச்சதை தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன், இந்தா எல்லாமே உனக்கு தான், வா வந்து நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு நாயகன். உடனே வாண்டுவோம் ஐயோ யார் பத்த பிள்ளையோ நம்ம பசியை பூரா தீத்து விட்டுறான் அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே மைண்ட் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கா. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக பேசிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ இங்கே ஹீரோவை கட்டுறாங்க. ஹீரோ இன்னும் ஹீரோயினை போட்டு திட்டிட்டு தான் இருக்கான். எதுக்குடி அங்கெல்லாம் போற, போகாத, அங்கெல்லாம் நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்றான். என்னத்துக்கு நீ இப்போ லூஸ் மாதிரி பண்ற, அங்கே போனாதான் என்னால் உன்னோட கடன் காசை தர முடியும்னு சொல்றா ஹீரோயின். அதுக்கு ஹீரோவும் நான் அதை குறைச்சிக்கிறேன், ஆனால் நீ மட்டும் அங்கே போகாம இரு, அங்கே போக வேண்டாம் அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்கான் ஹீரோ.
எதுக்கு நீ இப்போ இப்படி ஓவரா பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து போயிடுறா. இங்க பாரு தக்காளி, நான் உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறேன், நீ சொல்ற மாதிரி உனக்காகவே நான் மாறிடுறேன், ஆனா தயவு செஞ்சு நீ நாயகன் கிட்ட மட்டும் போகாத அப்படின்னு பாவமா சொல்றான் ஹீரோ. ஹீரோயினும் திரும்பி பார்த்துட்டு எதுவும் சொல்லாம அங்கிருந்து போயிடுறா. உடனே ஹீரோ ஓடி போய் ஹீரோயினை தூக்கிட்டு, விட்டா தானடி நீ போவ, நான் தான் உன்னை தூக்கிட்டு ஓடிடுவேனே, இப்போ என்ன பண்ணுவ, நீ என்ன பண்ணுவ அப்படின்ட்டு தூக்கிட்டு ஓடிட்டு இருக்கான் ஹீரோ. அடுத்த கொஞ்ச நேரத்துல ஹீரோயின் மட்டும் தனியா நடந்து வந்துட்டு இருக்கா கோவமா. ஹீரோ பின்னாடியே ஒரு பக்கம் மூக்குல இருந்து தக்காளி சட்னி ஒழுகிட்டு இருக்கு, அதோட வந்துட்டு இருக்கான். ஏன்டா குட்டி போட்ட பொண்ணு மாதிரி என் பின்னாடியே வர அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், மறுபடியும் நீ அங்க போகாத அப்படின்னு ஹீரோ சொன்னதும், இப்போ நீ ஒழுங்கா போறியா இல்லை இன்னொரு பக்கமும் சட்னி வர வைக்கோ அப்படின்னு ஹீரோயின் மிரட்டுறா. உடனே ஹீரோவும் பாவமா அங்கிருந்து போயிடுறான். இப்போ இங்க ஹீரோயின் நாயகன் கூட அவரோட இடத்துல தான் இருக்கா. அப்போ அவரு சொல்றாரு, இங்க பாரு டாம்ஜு, இனிமே நீயும் அந்த வெள்ளை கொக்கு நோக்டுவும் ஒன்னா தங்கவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. என்ன இப்படி சொல்றீங்க, நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அந்த குட்டி வாண்டும் எங்க கூட தான் இருக்கா, அப்படிலாம் நாங்க எதுவும் பண்ணிட மாட்டோம் அப்படின்னு சொல்றா ஹீரோயின். உடனே நாயகன் ஹீரோயினை ஒரு மாதிரி பார்த்துட்டு, சரி அன்னைக்கு உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னல, அது யாரு சொன்ன, அவனை தான் மனசுல வச்சுட்டு சொன்னியா அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுக்கு ஹீரோயினும் எதுவுமே சொல்லாம முட்டை முட்டை முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. இப்போ ஹீரோ அங்க வந்துட்டா மூக்குல பஞ்சோட என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்கு. அப்போதான் நாயகன் இதை இப்படி பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட கையை பிடிச்சி சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்பவே சொன்னேன் இந்த கிறுக்குங்கிட்ட போவாதன்னு, கேட்டாளா அவ, இப்ப பாரு கையெல்லாம் புடிச்சுக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் நான் பார்க்கணும்னு என் கண்ணுல கடவுள் எழுதி வச்சிருக்காரு கருமம் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கான் ஹீரோ. அப்போ அங்க குட்டி வாண்டு வந்துடுறா. அக்கா இங்க என்ன பண்றீங்க, எதுக்கு என்னோட செல்லத்தை திட்டுறீங்க அப்படின்னு கேக்குறா. என்னது செல்லமா அப்படின்னு ஹீரோ கேட்டது, ஆமாக்கா அன்னைக்கு கூட டாம்ஜி சொன்னால கல்யாணம் பண்றதுக்கு நல்லவனா பார்த்து தேர்ந்தெடு, அப்பதான் நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு, அதான் நான் இவரை என்னோட கனவு கண்ணனா தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றா. என்ன சொல்ற அப்படின்னு ஹீரோ கேட்டதும், உண்மையதான் சொல்றேன், அவர் உன்னோட ரொம்ப நல்லவர், என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்காரு, எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தராரு, என்னை பார்க்கும்போதெல்லாம் பாசமா பார்த்து சிரிக்கிறாரு, அதனாலதான் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, இனிமே நீ எனக்கு வேண்டாம், இவர் மட்டும் போதும் எனக்கு, இனிமே அவர் மட்டும்தான் என்னோட செல்லம்னு சொல்றா வாண்டு. ஐயய்யா இது என்னடா கொடுமையா இருக்கு, ச்சே இந்த குள்ள கத்திரிக்காய் தொல்லை வேற தாங்க முடியலையேன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கிருந்து கோவமா போயிடுறான். இந்த பாப்பாவும் நாயகனை பார்த்துட்டு ஹாய் யுல்ஃபு அப்படின்னு அவரை தூரமா நின்று பார்த்து ரசிச்சிட்டு இருக்கா. யுல்ஃபுனா நாயகனோட பேர், ஓகேவா. இப்போ எங்க காவலாளியை காட்டுறாங்க. அவர் வாண்டுவோட அப்பாவை ஹீரோவோட அப்பான்னு நினைச்சிட்டு இந்தாங்க இந்தாங்க இது குடிங்க, இது ரொம்ப ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரை மடக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவரும் பரவாயில்லப்பா, நீ ரொம்ப நல்ல பையன், நீ ரொம்ப நல்லா கவனிக்கிற அப்படின்லாம் சொல்லி புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காரு. அதுக்கு அவரும் ஆமா நீங்க கிம்முக்கு யாரு அப்படின்னு கேக்குறாரு. நானா, நான் அவளை சின்ன வயசுல இருந்தே வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு இவரும். ஓ அப்படியா, அப்போ நீங்க தான் என்னோட மாமா, மாமா மாமா இந்த பொண்ணுங்களை எப்படி மடக்கிறதுன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு கேக்குறாரு காவலாளி. என்னது மாமாவா, ஓ நீ அப்படி வரியா, சரி சரி நான் மாமா தான், சரி நான் சொல்றதை நீ கேளு, எனக்கு இதை பத்தி எல்லாமே தெரியும் அது வந்து அப்படின்ட்டு சொல்ல வராரு வாண்டுவோட அப்பா. உடனே ஹீரோ அங்க வந்துட்டு ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்கான். உடனே காவலாளி ஹீரோவை பார்த்துட்டு இவன் எங்க எங்க வந்தா, இவளை பார்த்தாலும் எனக்கு ஒரே வெக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நமக்கு ஹீரோயினை காட்டுறாங்க. அவ பாத்திரம் விளக்குறதுக்காக போய்கிட்டு இருக்கா. அப்போ ஹீரோ ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து ஹீரோயினை ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கான். அப்பதான் வாண்டுவோட அப்பா சொன்னது ஞாபகம் வருது. ஒரு பொண்ணை மடக்கணும்னா அவ செய்யற வேலையை நான் இருக்கும்போது நீ ஏன் வேலை செய்யற, நான் அதை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அவ எங்கேயாச்சும் போகும்போதும் வரும்போதும் பார்த்து போ பார்த்து வான்னு சொல்லணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாரு. இப்போ ஹீரோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ஹீரோயின் கிட்ட போய் கூட நான் இருக்கும்போது ஏன் நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, கூட நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையில இருந்து புடுங்கிட்டு போறாரு. எதுக்கு இந்த லூசு பையன் இப்போ இப்படி ஓவரா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோயின் புரியாம பாத்துட்டு இருக்கா. அப்புறம் ஹீரோ பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கும்போது ஹீரோயின் ஹீரோவையே பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ எதுக்கு என்ன இப்படி சைட் அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ கிண்டலா கேட்டதும், எது சைட் ஆகும் மூஞ்சிக்கு அது ஒண்ணுதான் இப்போ கேடு, நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீ ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு தக்காளி, உனக்கு என் மேல நிறையவே காதல் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ அதை மறைச்சி வைக்கின்ற பேர்ல நீ தான் காணாம போய்கிட்டு இருக்க. உன்னோட சந்தோஷத்தையே நீ இழந்துட்டு இருக்க. எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? எதுக்கு அந்த நாயகன் பையனாலையா? அவனால ஒன்றும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஏதோ ஒரு காரணத்தால நீ என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு ஹீரோ சொல்றான். ஏச்சி போ மூதேவி கையெடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எந்திரிச்சு போறா. எதுக்கு நீ இப்போ இப்படி ஓடுற, பயந்து தானே ஓடிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒழுங்கு மரியாதையா பாத்திரத்தை கழுவி கொடுத்துரு சரியா, அதே மாதிரி உன்னை என்னைக்குமே எனக்கு பிடிக்காது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போறா. ஏ எங்க போற? ஆ நொண்டங்க பறிக்கிறதுக்கு அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், சரி மரத்துல பாத்து ஏறு பாத்து இறங்குன்னு சொல்லிட்டு இருக்கான். ஏ இது ஒரு எருமை மாடு, இதுகிட்ட வந்து பேசிட்டு இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கோமா அங்கிருந்து போயிடுறா. இப்போ எங்க அரசரை காட்டுறாங்க. அவர் அங்க உள்ள மந்திரியில ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்ன நீங்க அந்த கேங்குவார் தீவு மக்களை பயன்படுத்த போறீங்களா, அதனால எந்த பிரச்சனையும் வராதா, இளவரசரை பத்தி கவலைப்பட இங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அவரும் நீங்க கவலைப்படாதீங்க அரசே, நாம அதுக்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுப்போம், அது மட்டும் இல்ல அவங்க என்ன செஞ்சாலும் பிரச்சனை அவங்களுக்கு தான் அரசே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இவரும். உடனே அரசரும் இந்த மாதிரிலாம் பண்ணா கண்டிப்பா எனக்கு யாரு துரோகம் பண்றாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஹீரோயினை காட்டுறாங்க. அவ சீக்ரெட் பிளேஸ்ல மறைச்சு வச்சிருந்த ஒரு பொட்டியை கொஞ்ச நேரமா கையில வச்சு பார்த்துட்டு அதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கா. இப்போ இங்க அந்த கொலகாரிங்களை காட்டுறாங்க. எல்லாரும் ஒன்னா இருந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தலைவி சொல்றா, நீமோன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு, அவனை தான் நாம கொல்லணும், அவன் ஏதோ விழா வச்சிருக்கானா, அதுக்குதான் நாமளும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு அந்த பொண்ணும், ஓ சொந்தக்காரங்களை கூப்பிட்டுருக்கானா, நம்மளை கூப்பிட்டுருந்தாதான் அவன் உயிரை நாம எடுத்திருப்போமே, அது தெரிஞ்சுதான் நம்மளை கூப்பிடாம விட்டுருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி நாம இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு நாளைக்கு ஹான்யாங்க்கு போகலாம், இல்லைன்னா இன்னைக்கே போகலாம், வந்து நாம அவளை தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு காணாம போய் செத்து போன அந்த பொண்ணை பத்தி பேசிட்டு இருக்காளுங்க இவளுங்க. இப்பந்தான் அந்த செத்து போனவளை தேடுறதுக்கு நாளை குறிச்சிட்டு இருக்காளுங்க இவளுங்க. மற்ற ரெண்டு பேரும் தலைவியோட பிளானுக்கு ஆ சரி ஆ சரின்னு தலையாட்டிட்டு இருக்காளுங்க. இப்போ எங்க ஹீரோ காட்டுறாங்க.
அவன் ஹீரோயினை நினச்சி புலம்பிட்டே இருக்கான். எதுக்கு தான் இந்த கிறுக்கி அங்கேயே போய் இருக்காளோ, அவன் என்னென்னலாம் வித்தை காட்டுவானோ, அவனை எப்படி இவளை கரெக்ட் பண்ணலாம், எப்போ கேப்பு கிடைக்கும் பூரலான்னு தான் இருக்கான். இவளும் அதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே போய் உட்காந்துட்டு போய் வாய் பார்த்துட்டு நம்மளை போட்டு வெறுப்பேற்றிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே வந்துட்டு இருக்கான் ஹீரோ. அப்போதான் இந்த கொலகாரிங்க பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு எங்கேயோ கிளம்புறதை ஹீரோ பார்க்குறான். பார்த்துட்டு உடனே அவளுங்க கிட்ட ஓடி போய் நீங்கள் மூணு பேரும் பேக்கெல்லாம் போட்டுக்கிட்டு எங்கே போறீங்க அப்படின்னு கேட்குறான் ஹீரோ. அதுவா, நாளைக்கு ஹான்யாங்கில் பிறந்த நாள் விழா ஒன்று இருக்கு, அங்கே தான் போகிறோம் அப்படின்னு சொல்கிறா அந்த பொண்ணு. உடனே ஹீரோவும் நானும் வரட்டா, எனக்கும் பிறந்த நாள் விழான்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு உருட்டுறான். உடனே தலைவி சொல்கிறா, இல்லை இல்லை வேண்டாம், அங்கே வர்றது ஆபத்து. அப்போதான் அந்த லேடி சொல்கிறாங்க, உனக்கு ஒன்று தெரியுமாடி, அந்த அரசர் ஹான்யாங்கில் என்ன பண்ணாரு தெரியுமா அப்படின்னு ஏதோ சொல்ல வரா. உடனே அந்த பொண்ணு ஐ சும்மா கொடு அப்படின்னு சொல்லி தடுக்கிறா. அது ஹீரோவும் புரிஞ்சுக்கிட்டு சரி விடுங்க என்னத்த சொல்ல அப்படின்றான். அப்புறம் மூணு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தலைவி ஹீரோ கிட்ட நாங்க வர்றது வர எந்த சேட்டையும் செய்யாம அமைதியா இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போறா. அவளுங்க போனதுக்கு அப்புறம் இவளுங்க எதுக்கு இப்போ போறாளுங்க, அரசர் அப்புறம் அந்த கேங்வார் தீவு இதுல என்னமோ நடந்திருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு ஹீரோ வந்து அதை யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். இப்போ மந்திரியை காட்டுறாங்க. அவர் அவரோட வீரர்கிட்ட தனியா பேசிட்டு இருக்காரு. அப்போ வீரர் சொல்றாரு, அரசே அந்த மூவேந்தர் கூட்டம் தனியா பிரிஞ்சு போயிட்டாங்களாம் அப்படின்னு கேள்விப்பட்ட அரசே அப்படின்னு சொல்றாரு வீரர். அதுக்கு இவரும் ஓ அப்படியா, அப்போ எல்லாமே சரியா நடக்கும்னு சொல்றாரு. ஆமா அரசே, நாம நடத்துற விழாவுல கூட்டம் அதிகமா இருக்கும், அதுல இவங்களும் கலந்துட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு எதுவுமே தெரியாது அரசேன்னு சொல்றாரு வீரர். ஓ அப்படியா சரின்னு சொல்றாரு மந்திரி. உடனே அந்த காவலாளி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அப்புறம் மந்திரி எதையோ தீவிரமா யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடியில இருந்து யாரோ மந்திரியோட கழுத்துல வாளை வைக்கிறாங்க. மந்திரி எவன்டா அதுன்னு திரும்பி பார்த்துட்டு நீயா அப்படின்னு ஷாக் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன நடந்தது என்னாச்சுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்கள் ஃபோனுக்கு வரும். ஓகே.